கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னோடு கூட சேர்ந்து வேதத்தை திருப்புவோமானால் சங்கீதம் எண்பத்தி நான்கு ரெண்டு, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனவுமாயிருக்கிறது. என் இருதயம் என் மாம்சம் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. ஆம், நம் ஆலய பிரகாரங்களுக்கு ஏன் கடந்து செல்ல வேண்டும் என்று சிலர் யோசிக்கலாம். நான் ஏன் ஆராதனைக்கு செல்ல வேண்டும்? நான் வீட்டிலே இருந்தே ஜெபம் பண்ண ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டாரா? நான் ஏன் ஆராதனைகளுக்கு நான் செல்ல வேண்டும் என்று சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். அருமையானவர்களே, சங்கீதக்காரன் தாவீது நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறார், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. நாம் எம்மாத்திரம் இந்த உலகத்துல வாழ்க்கை ஓட்டங்களை வேலை செய்திருக்கிறோம், நம்ம பிஸியான ஷெட்யூல் இருக்கிறோம். ஆனால் அவனை ஆராதிக்கும்படியாக நாம் மறந்து போகக்கூடாது. அவ்விதமான ஒரு தீர்மானத்தை இன்று எடுப்போம். ஆண்டவரே, நான் என்ன பிஸி ஆனாலும் உம்மை ஆராதிக்கும் நாட்களை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், நான் கடந்து போவேன்னு முடிவெடுத்து அவரை சந்தோஷத்தோடு ஆராதிப்பீர்கள் என்றால் தம்புரு வாசித்து வீணையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தை எடுத்து சங்கீதம் பாடுங்கள். அப்போது கர்த்தராகிய தேவன் மகிமைப்படுவார். அவர் ஆராதனைக்குரியவர் என்பதை இந்த உலகத்திற்கு நாம் அனுபவிப்போம், சொல்லுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபமனோமா. ஆராதனைக்குரியவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாங்கள் ஆராதிக்கும் போது உணர்ந்து ஆராதிக்கத்தக்கதாக உம்முடைய ஆலய பிரகாரங்களில் நாங்கள் சென்று உம்முடைய திரு வசனங்களை கேட்கவும் உம்மை ஆராதிக்கவும் எங்களை இதோ ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் எங்களை ஆயத்தப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.